எப்பொழுது வேண்டுமானாலும் பேசுவேன். உன் வேலையை செய்ய வேண்டும். மகிழ்ச்சி. வணக்கம், நன்றி, வணக்கம், சிறப்பு. சென்று வா, வென்று வா. இளநீரை குடி, டீயை விடு. உன் தோட்டத்தில் இருக்கிற இளநீரை எடுத்து நன்றாக சாப்பிடு. ஒரு இளநீ உனக்காக குடி, இன்னொரு இலையை நான் இளநீயை எடுத்து நான் குடிப்பதாக நினைத்து கொண்டு நீயே குடித்து விடு. அது எனக்கு வந்து சேர்ந்து விடும். உன் எண்ணம் ஈடேறும். இங்கு யாராவது உன் சார்பாக எனக்கு இளநீயை தருவார்கள். ஆகவே மாரியப்பன், சிறப்பாக இரு, சிறப்பாக செய். பால் கறந்து விட்டாய், மகிழ்ச்சி. எல்லாம் கொடுத்து வைத்தவர்கள். கண்ணார் பட போடு போட்டுகிறேன் என்று நினைக்காதே. பாலை கறக்கிறாய், நீயே கறக்கிறாய், நீயே ஃப்ரெஷ்ஷாக டீயை போடுகிறாய். நாங்கள் எல்லாம் பாக்கெட். என்ன செய்வது? வாழ்க்கை ஓடிக்கொண்டு இருக்கிறது. ஆடு மாடு மேய்க்கவும் மன்னன். நான் ஆடு மாடு மேய்க்கணுமா? ஆடு மாடு எவ்வளவு சிறப்பு. இயேசுநாதர் ஆட்டு கொட்டாயிலே பிறந்தார். கண்ணன் மாடை மேய்த்தார். நீ ஒரு அவதார புருஷர். இயேசு ஐயா வந்து ஆட்டுக்கொட்டையிலே தான் பிறந்தார். ஆகவே கண்ணன் மாடை மேய்த்தார். ஆனால் நீ வந்து அவதார புருஷர். வணக்கம். பதினோரு காலையிலிருந்து மாலை நேரத்தில் ஆறு முப்பது. ஓ, பதினோரு மணிலேருந்து ஆறு முப்பது. அது சிறப்பு. அது எவ்வளோ பெரிய வேலை தெரியுமா? ஆடு ஆடு ஆடுகின்ற போது நாமும் ஆட வேண்டும். ஆனால் உன் குரல் கேட்டு நிற்கும். உன் குரல் கேட்டு நிற்கும். அதுக்கு தெரியும் மாரியப்பன் குரல், என் குரல் என்ன என்று. உன் குரல் குரல் கேட்டு நிற்கும். மாடும் அப்படித்தான். அதற்கும் அறிவு இருக்கிறது. வெளியே சொல்ல முடியாத பேசுகிற வழிதான் அதுக்கு தெரியவில்லை. காலை பதினோரு மணியிலிருந்து மாலை ஆறு முப்பது மணி வரை நல்ல செயல். ஆடு மாடு மேய்ப்பது மகிழ்ச்சி.
அது உனக்கு பெரிய பாக்கியம், நீ பெற்ற பேறு. கவலைப்படக்கூடாது. நம்முடைய கண்ணன் குழல் ஊதுவான், மாடுகள் நடனம் ஆடும். ஆகவே கண்ணனாக மாரியப்பன் கண்ணனாக மாறிவிடுவார். பதினோரு மணிலிருந்து நான் மாலை ஆறு முப்பது மணி வரை. புல்லாங்குழல் உனக்கு இருக்குமா தெரியாது. மூங்கில் காற்றில் காற்று மூங்கில் உள்ளே செல்லுகின்ற போது இசையாக மாறுகிறது. புல்லாங்குழலுக்கு எவ்வளவு பெருமை தெரியுமா? இளநீர் சாப்பிடலாம் வாங்கள் அண்ணா. ஆ, இளநீர் சாப்பிடலாம், வருகிறேன். இளநீர் சாப்பிடலாம் வாருங்கள். எவ்வளவு அன்பு! இளநீர் சாப்பிட்டதை விட அதிகமான மகிழ்ச்சியை தருகிறது உன் வார்த்தை. அந்த வார்த்தை தான் ஒரு மாற்றத்தை ஏற்படும். ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை வலியை தரும், ஒரு வார்த்தை வாழ வைக்கும். வாழ வைக்கிற வார்த்தையாக நம் வார்த்தை இருக்க வேண்டும். வலியை தரக்கூடிய வார்த்தையாக இருக்கக்கூடாது. ஆகவே இளநீர் சாப்பிடலாம் வாங்க அண்ணா. எவ்வளவு அற்புதமாக இருக்கிறது. நான் இளைய இளநீரை இப்போது குடித்ததை போல இருக்கிறது, உணர்கிறேன். சிறப்பு, சிறப்பு, மகிழ்ச்சியாக இருக்கிறது. இப்படித்தான் வார்த்தை, ஒரு வார்த்தை வெல்லும், இன்னொரு வார்த்தை கொல்லும் என்று சொல்வார்கள். மகிழ்ச்சியாக இருக்கிறது. இளநீர் சாப்பிட போகிறாய். அழைத்ததற்கு நன்றி. எனக்கும் இளநீர் இப்போது யாராவது வந்து தருவார்கள். அந்த நினைவோடு இருக்கிறேன். மகிழ்ச்சியாக இருக்கிறது. காலை வேளையில் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும்.